எடுத்து வாரி நல்லோ கையில எடுத்து.
ஆமா, ஆமா, கையில எடுத்து.
அங்கே வலது புறம் முத்தமிட்டா, வலது புறம் முத்தமிட்டா.
ஆமா, முத்தமிட்டா.
அங்கே அள்ளி நல்லோ கையில எடுத்து, அள்ளி நல்லோ கையில எடுத்து.
ஆமா, கையில எடுத்து.
அங்கே அங்கம் எல்லாம் முத்தமிட்டா, அங்கம் எல்லாம் முத்தமிட்டா.
ஆமா, ஆமா, முத்தமிட்டா.
இப்படியாக தன் அழகான பெண் குழந்தையை வாரி கையில் எடுத்து வலதுபுறம் முத்தமிட்டு, அள்ளி கையில் எடுத்து அழகாக முத்தமிட்டு எப்படி சீராட்டி பாராட்டுகிறார் என்று தெரியுமா? இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு துகிலுடல் அன்னச்சிறகினை மெல்லன இட்டு வைத்தேன், மெல்லன இட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் யாராரோ வந்து பாராட்ட. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே, அன்னை வளர்ப்பினிலே. நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் யாராரோ வந்து பாராட்ட. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, பின் அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே என்று சொன்னார்கள். தந்தை வளர்ப்பினிலே என்று சொல்லவில்லை. அதனாலே தங்களுடைய பிள்ளைகளை அன்னை எப்படி வளர்க்கிறார்களோ அது போலத்தான் வளரும். இப்படி இருக்கின்ற சமயத்திலே மாதமும் மாறி பெய்து காலம் செழித்திருக்க.